வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க தேர்தலில் ஒபாமாவும் பேசியிருக்கிறாரு, ட்ரம்ப்பும் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் வேறு என்ன செய்திகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த தேர்தல் முறைகள் என்ன, அந்த தேர்தலில் என்ன மாதிரி முடிவுகள் வரலாம் அப்படிங்கிற செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் என்கிட்ட கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, டெமோக்ராட்டிக் கட்சியிலேருந்து joe biden நிற்க மாட்டார், ஏன்னா அவருக்கு ரொம்ப வயதாகிவிட்டது. வயதுனா எண்பது வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. அவரால் நடப்பது அப்படிங்கிறதே, நடக்கிறதே, நட நடமாடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக டெமோக்ராட்டிக் கட்சி வந்து அவரை நிறுத்தாது, நிறுத்துனா கமலா ஹாரிஸை தான் நிப்பாட்டுவாங்க அப்படின்னு நான் அப்போவே சொல்லியிருந்தேன். ஏன்னா joe biden வந்து எப்பேற்பட்ட பின்னணி கொண்டவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒபாமா வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த அல் கொய்தா ஆப்ரேஷன்ஸில் ஆப்ரேஷன் நெப்டியூன் ஸ்டார்னு ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த டைமில் வந்து ஒபாமா கூடவே இருந்தவர் தான் joe biden. அதன் பிறகு அதுக்கு இப்போ அப்புறமா ஒபாமாவோட ரெண்டு பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் வர்றாரு. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் joe biden வந்தார். இப்போ ஜோ பைடனுக்கு ரொம்ப வயசாகி போச்சுன்றது ஒரு காரணம் மட்டும், காரணம் முக்கிய காரணம் அது ஒன்று தான். அவரது உடல் நலத்தின் கா காரணமாக கொண்டு தான் நிப்பாட்ட மாட்டாங்கன்னு நானும் சொல்லியிருந்தேன். அதை போலவே அவர் நிற்கலை. பின்னாடி கமலா ஹாரிஸை நிப்பாட்டியிருக்காங்க. எதிர்த்து இப்போ ட்ரம்ப் நிற்கிறாரு.
இந்த ட்ரம்ப்பை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என் கூட இருந்தவங்களாம் இவ்வளோ சீக்கிரமாக மேலே போயிட்டாங்க, நான் இன்னும் அதே இடத்துல இருக்கிறேனே அப்படின்லாம் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் ட்ரம்ப். அதாவது ஒபாமா வந்து பிரசிடெண்ட்டாக இருந்து எனக்கு அந்த ஃபுல் டேர்மும் முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் நான் அரசியல்லேருந்தே ஓய்வு பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வயசு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு வயசு தான் அவருக்கு. ஆனால் எழுபது வயசுக்கு மேலே தான் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ட்ரம்ப்புன்னு ஒருத்தர் கிளம்பி வந்து பிரசிடெண்ட்டாகவே ஆகிறார். ஸோ இது வந்து நேரம் வரணும் அப்படின்லாம் கிடையாது. எந்த வயதில் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். எந்த வயதில் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் ஓய்வு பெறலாம். ஐம்பது வயது ஐம்பத்தெட்டு வயசுக்குள்ளேயே ரெண்டு தடவை president ஆகி ஓய்வும் பெற முடியும் ஒபாமா மாதிரி. இல்லைனா எழுபத்தெட்டு வயசில் இரண்டாவது முறையாக president தேர்தலில் நிற்கவும் முடியும் ட்ரம்ப் மாதிரி. ஸோ இந்த வயதில் நாம் இதை செய்ய தவறிட்டோம், அந்த வயதில் அதை செய்ய தவறிட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டியதே இல்லை. எந்த வயதிலும் எதையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப் ஒரு உதாரணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கமலா ஹாரிஸ் வந்து நிற்கிறாங்கன்றது வந்து எப்படி ஆகிப்போச்சுன்னா, டேபிள்ஸ் டேர்ன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது என்ன டேபிள்ஸ் டேர்ன்ட் அப்படின்னா, நான் இந்த சீட்டு விளையாடும் போது சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு வந்து நல்ல கார்டாகவே இருக்காது, திடீர்னு ஒரு கார்டு வந்தோடனே இவர் ஜெயிச்சிருவார், ஜெயிக்கிற மாதிரி இருந்தவர் தோற்றுருவார் அப்படிம்பாங்கல்ல, அதுதான் டேபிள்ஸ் டேர்ன்ட் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து ட்ரம்ப் வந்து என்ன பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, இவர் பாருங்கள் எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இவரெல்லாம் நின்னாருன்னா எங்கெங்கே ஜெயிப்பார் அப்படின்னு தான் அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். நமக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு நல்ல ஒரு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் தேர்தலை பற்றி ரொம்ப முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. இந்த தேர்தல் அறிவிப்புலாம் கிட்டத்தட்ட பிப்ரவரிக்கிட்டே வந்தாச்சு, நவம்பர் அஞ்சாந்தேதி தான் தேர்தல் அப்படின்னு. ஸோ அங்கே அப்போ இருந்தே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ அவரோட பிரச்சாரம் முக்கிய பிரச்சாரமாக என்ன இருந்தது அப்படின்னா, joe biden வயசானவர், அவருக்காக ஓட்டு போட போகிறீங்க, அவருக்கு கண்ணே தெரியல, நடக்க முடியல, கீழே தடுமாறி விழுகுறாரு, இப்படிலாம் வந்து அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவரை தூக்கிட்டு கமலா ஹாரிஸை போட்டோடனே என்ன ஆகி போச்சு, அவர் சொருவு நினச்ச ஆப்பு அவருக்கே ஆப்பாக மாறிடுச்சு. இப்போ என்னென்னா அவர் தான் வயசான கேண்டிடேட்டாக மாறிட்டார். அவருக்கு எழுபத்தெட்டு வயசு, கமலா ஹாரிஸ்க்கு அவ்வளோ வயசுலாம் கிடையாது. அப்போது கமலா ஹாரிஸ் இளமையான கேண்டிடேட்டாகவும் ட்ரம்ப் வந்து ஓல்டு கேண்டிடேட்டாகவும் மாறிட்டார். இப்போ அடுத்தால அவர் என்ன பண்ணார், பிரச்சாரத்துக்கு வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு பாடகியோட ஃபோட்டோவை போட்டு இவங்க வந்து எங்களுக்கு ஆதரவு அப்படின்னு போட்டு விட்டார். அந்த பாடகியை அடித்து பிடிச்சி உடனே ஒரு பேட்டியை கொடுத்து, நான் சொல்லவே இல்லைங்க, அவங்களா சும்மா போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து ஒரு மறுப்பு அறிக்கை அறிக்கை அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்லாம் வந்தது. அதன் தொடர்ச்சியாக என்ன பண்ணார், மக்களை தன் பக்கம் கவரணுமே, என்ன செய்யறது அப்படின்னு பார்த்துட்டு ஈலான் மஸ்கை நான் மந்திரி ஆக்குவேன் அப்படின்ட்டாரு. ஒரே போடு. ஏன்னா ஈலான் மஸ்க் வந்து அமெரிக்காவில் ஒரு மிக ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபராக அறியப்பட்டவர். ஏன்னா ஸ்பேஸுக்கே நான் வந்து உங்களெல்லாம் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கலெக்ஷன்லாம் பண்ணி வச்சுருக்கிறாரு. நாங்கள் வந்து டெக்னாலஜியை டெவலப் பண்ணுறோம், டெ டெவலப் பண்ணி ஸ்பேஸுக்கு வந்து உங்களை கூட்டிகிட்டு போவோம் டூர் மாதிரி அப்படின்லாம் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அறிவிப்பெல்லாம் பார்க்கும்போது டெஸ் அவர் அந்த டெஸ்லான்ற ஒரு நிறுவனத்தையும் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த மாதிரி பல விஷயங்களை அவர் செஞ்ச டெஸ்லான்ற கார் கம்பெனின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பண்ணி ம மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஃபேமஸான ஐக்கானாக இருக்கிறார். எப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கு மாதிரியோ இல்லை மைக்ரோசாஃப்ட் ஓனர் மாதிரி இவரும் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக அறியப்பட்டவர். இவர் என்ன பண்ணார், தடாலடியாக போட்டார். நான் ஜெயிச்சேன்னா அவரை தான் நான் வந்து மந்திரியாக்க போகிறேன் தொழில்நுட்ப துறைக்கு அப்படின்னு போட்ட உடனே எல்லாரும் ஆஹா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டிக்கு தான் இப்போ முன்ன மவுசு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு. அங்கே அமெரிக்காவில் ரெண்டே கட்சி தான், ஒன்று டெமோக்ராட்டிக் கட்சி, இன்னொன்று ரிப்பப்ளிக்கன் கட்சி. அதாவது நீங்கள் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி புரிஞ்சுக்கலான்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டின்றது நம்ம காங்கிரஸ் மாதிரி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டினா பிஜேபி மாதிரி. இப்படி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக புரியும், சரியா? ம் இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு டக் ஆஃப் வார் வந்த மாதிரி வந்த உடனே ஒபாமா க களத்தில் இறங்கிட்டார். இறங்கி நான் பிரச்சாரத்துக்கு வரேன் கமலா ஹாரிஸ்க்குன்னு அவர் உள்ளே வந்துட்டார். சரி, அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இங்கே பிஜேபி பேசக்கூடிய விஷயத்த மாதிரி அங்கே அவர் ஒன்று பேசிகிட்டு இருக்கிறார். என்ன பேசிகிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப்பு? அமெரிக்கா என்பது வெள்ளை அமெரிக்கர்களுக்கு சொந்தமானது. எப்படி அமெரிக்காவை ஒரு வெள்ளையர் தான் ஆள வேண்டும், அந்த போனெல்லாம் ஆளக்கூடாது. நான் இங்கே நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்கிறாங்களா, வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆள வேண்டாம் என்று தான் சொல்கிறோம் அப்படின்னு. அதே போலவே அவரும் சொல்கிறார். மற்ற ரேஸ் எல்லாம் சேர்ந்தவங்கெல்லாம் நிறவெறிய நேரடியாகவே பேசுகிறாரு. மற்ற ரேசஸை சார்ந்தவர்கள்லாம் வாழலாம், ஆனால் அவர்கள் எப்படி ஆளலாம் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்போட பேச்சு. ஸோ அதைத்தான் வந்து என்ன பண்ணுறாரு ஒபாமா பேசுகிறாரு. நாம் பேசும்போது என்ன பேசுகிறோம்னா, நாம் அமெரிக்கர்கள் அப்படின்னு பேசுகிறோம். அவர் பேசும்போது எப்படி பேசுகிறாருன்னா, நாங்கள் அமெரிக்கர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் வந்து நிறவெறியை தூண்டுகிறார், வெள்ளை ஆதிக்கத்தை ஆதரிக்கிறார். எல்லா இடத்துலையும் அது இருக்கும். ஒரு மெஜாரிட்டேரியனிசம்னு ஒன்று பேசும்போது கொஞ்சம் குஷியாக தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு சொந்தக்காரர்கள் வெள்ளை க வெள்ளை ஆங்கிலேயர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது எவ்வளோ பெரிய தப்பு. அமெரிக்காவுக்கு சொந்தக்காரர்கள் யார்? அங்கு வாழ்ந்த பூர்வ குடிகளான செவ்விந்தியர்கள் தான்.
சரியா? அந்த செவ்விந்தியர்களை ஓரங்கட்டி தான் இவங்க மொத்தமாக இடத்த பூரா ஆக்கிரமிச்சாங்க. அவர்களுக்கு வந்து நிலத்தை வைத்துக்கொள்ளும் பழக்கம் இல்லாமல் இருந்தது. நிலத்தை வைத்துக்கொண்டு ராஜ்யங்கள் அமைப்பது அந்த மாதிரிலாம் இருந்திருந்தால் இவங்க அங்கே போய் ஒன்றும் காட்ட முடியாது. அவர்கள் இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கையாக இயற்கையில் அங்கங்கே விவசாயம் பண்ணுவாங்க, அங்கங்கே வேட்டையாடுவாங்க, அப்படியே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போய் நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு எல்லா இடமும் எங்களுது, நீங்கள்லாம் வெளில போங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரை யார் வந்து குடியேறினாலும் அவர் அமெரிக்க குடிமகன், அவ்வளோதான். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர், எந்த எத்னிசிட்டி, எந்த ரேஸு அப்படின்றதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எந்த இனம், மொழி கிளிலாம் எதுவும் கிடையாது. அமெரிக்கா வந்துட்டேன்னா அமெரிக்கா வந்துட்டு அவ்வளோதான். சிட்டிசன் ஆகிட்டையா சிட்டிசன் ஆகிட்ட, முடிஞ்சு போச்சு, நீயும் அமெரிக்கன் தான் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷன் சொல்கிறது. அதை வந்து இவர் மாற்றி பேசுகிறாரு. யார்? trump. என்ன பேசுகிறாரு? வெள்ளையர்கள் தான் அமெரிக்காவை ஆள பிறந்தவர்கள், அவர்கள் தான் ஆட்சி செய்யணும். எவ்வளோ கன்றாவியான கான்செப்ட் பாருங்க. இங்கேயும் அதே மாதிரி பார்ப்பனர்கள் தான் ஆள பிறந்தவர்கள்னு பேசிட்டு இருக்காங்க. இவனும் வந்தேரி, அங்கே வெள்ளைக்காரனும் வந்தேரி, இங்கே இருந்தவர்கள் தமிழர்கள், அங்கே இருந்தவர்கள் செவ்விந்தியர்கள். செவ்விந்தியர்களுக்கு ஆள அனுமதி கிடையாது, ஆங்கிலேயர்களுக்கு தான் ஆள அது அனுமதி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அப்படின்றத trump பேசுகிறாருன்னு சொல்லி obama ஓப்பன் பண்ணுறாரு. obama சொல்லும்போது என்ன சொல்கிறாரு பாருங்கள், நம்மை போன்ற கருப்பின சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஆசிய நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா trump வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, joe biden இருக்கும்போது ஜோ பைடனும் வெள்ளையர், இவரும் வெள்ளையர். கமலா ஹாரிஸ் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, அவர் கருப்பினத்தை சேர்ந்த ஆசியர். அதாவது அவங்க அம்மா வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க அப்பா வந்து கருப்பினத்தை சார்ந்தவர். சரியா? அப்போ இவர்கள் இருவருக்கும் பிறந்த பெண்ணாக இருப்பதால் ஒரு எத்னிசிட்டி பேக்ரவுண்டு வந்து ஏஷியன் பிளாக் அப்படின்ற மாதிரி ஒரு கா கான்செப்டில் போகுது. அதைத்தான் டார்கெட் பண்ணி trump என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து சுத்தமான வெள்ளைக்காரர் இல்லை, நம்ம தான் வெள்ளைக்காரன் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு பேசினார். அதை மெஜாரிட்டேரியனிசம் பேசக்கூடிய அமெரிக்கர்கள் ஏற்றுக்கொண்ட சில பேர் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா யாராவது ரிப்பப்ளிக்கன் அப்படின்னு சொன்னாலே அப்படியே திரும்பி பார்ப்பாங்க, என்னது நீ ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியா அப்படிம்பாங்க. ஏன்னா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியை சேர்ந்தவர்களாக இருப்ப இருப்பவர்கள் அப்படின்னாலே நாம் நம்ம ஊரில் சங்கின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு குரூப் தான் அங்கே அங்கே அமெரிக்கா. அதான் அமெரிக்காவோட விஷயங்களும் இந்தியாவோட விஷயங்களும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். அமெரிக்காவிலையும் முழுசாக எல்லா அமெரிக்கா நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே சூதாட அனுமதி கிடையாது. இந்தியாவிலையும் சூதாட அனுமதி கிடையாது. அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் மட்டும் சூதாட அனுமதி உண்டு, இங்கே கோவாவில் மட்டும் சூதாட அனுமதி உண்டு. அங்கேயும் பனிப்படர்ந்த பிரதேசங்கள் இருக்குது, பாலைவனங்கள் இருக்குது, இங்கேயும் பனிப்படர்ந்த பிரதேசங்கள் இருக்குது, பாலைவனங்கள் இருக்குது. அப்போ எல்லா விதத்துலையுமே பார்த்திங்கன்னா அமெரிக்காவும் இந்தியாவும் ஒத்து போகக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், அமெரிக்கா வந்து இந்தியாவை போல் ஏழு பங்கு பெருசு.
சாரி ஆறு பங்கு பெருசு. இந்தியா வந்து பாப்புலேஷனில் ஏழு பங்கு பெருசு, அவ்வளோதான் வித்தியாசம். சரியா? நமக்கு பாப்புலேஷன் ஜாஸ்தி, நிலம் கம்மி. அவங்களுக்கு நிலம் ஜாஸ்தி, பாப்புலேஷன் கம்மி. ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அமெரிக்காவில் தேர்தல் களம் வந்து ஒபாமா உள்ளே இறங்கியதிலிருந்து களை கட்டி அனல் பறக்குது. இப்போ வந்து இந்த இந்தியாவில் வைத்த கேள்வி போல் பாஜகவா காங்கிரஸா அப்படின்னு வந்த மாதிரியே இப்போ அங்கேயும் ஒரு கேள்வி எழுது. கமலா ஹாரிஸா ட்ரம்ப்பா, டெமோக்ராட்டிக்கா ரிபப்ளிக்கா, மக்கள் நலனா சங்கி நலனா அப்படின்ற மாதிரி அமெரிக்க தேர்தலும் அனல் பறந்து கொண்டு இருக்கிறது. நவம்பர் மாதம் தேர்தல் வருது. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த அமெரிக்காவோட தேர்தலில் வேறு ஏதாவது சூடு பிடிச்சதுன்னா, இப்போ இந்த ஈலான் மஸ்கை உள்ளே கொண்டு வந்து கொண்டாடுறேன்னு சொன்ன மாதிரி அவங்க டெமோக்ராட்டிக் தரப்புலேருந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா டெமோக்ராட்டிக் தரப்புலேருந்து ஜுகர்பர்கை கொண்டு வரேன்னு சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா ஜுகர்பர்க் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பல விஷயங்களை பேசினவர். அவரும் வந்து ஆங்கிலேய பின்னணியை கொண்டவர் இல்லை அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். ஸோ மேற்கொண்டு வேறு செய்திகள் வரும்போது உலக செய்திகளில் நம்ம அப்டேட் பண்ணலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.